இந்த செய்தியில் ஆதாம் தெரிந்தே கடவுளுக்கு விரோதமாக குற்றம் புரிந்தான் என்பதை நாம் பார்க்கப் போகிறோம். நமக்கு ஏற்கனவே தெரியும், முதல் பெண் ஏவாள் சாத்தானால் வஞ்சிக்கப்பட்டு கடவுளுக்கு விரோதமாக குற்றம் புரிந்தாள். அறிவு மரத்தின் பழத்தை புசித்தாள், சாப்பிட்டாள். அதை அவள் தன் கணவனுக்கும் கொடுத்தாள். கடவுள் அறிவு மரத்தின் பழத்தை சாப்பிடும் நாளில் நீ சாகவே சாவா என்று ஆதாமிடம், முதல் மனிதனிடம் சொல்லியிருந்தார். எனவே தன் மனைவி ஏவாள் அறிவு மரத்தின் பழத்தை கொடுத்தபோது ஆதாம் ஒருவேளை ஏவாளிடம் சொல்லியிருக்கலாம், கடவுள் இந்த பழத்தை சாப்பிடக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார், எனவே நான் சாப்பிட மாட்டேன் என்று சொல்லியிருப்பான். ஒருவேளை அதற்கு அவள் மனைவி என்ன சொல்லியிருக்கலாம், ஐயா இந்த பழம் ரொம்ப ருசியாக இருக்குது, நான் சாப்பிட்டுட்டேன், நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஒருவேளை ரெண்டாவது தடவை கூட வந்து ஆதாம் சொல்லியிருக்கலாம், இல்லைம்மா, ஆனால் ஆண்டவர் வந்து அதை கடவுள் வந்து அந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, ஆனால் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிக்கலாம். அதற்கு ஒருவேளை அவருடைய மனைவி ஏவாள் சொல்லியிருக்கலாம், நான் இதுவரைக்கும் நீங்கள் என்ன நேசிக்கிறீங்கன்னு நினச்சேன், ஆனால் இப்போ தான் தெரியுது நீங்கள் என்ன நேசிக்கலைன்னு சொல்லிட்டு. ஒருவேளை என்ன பண்ணியிருக்கலான்னா, பொதுவாக பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய ஆயுதமாகிய கண்ணீரை அவர் பயன்படுத்தியிருக்கிறார். கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறார். அவளுடைய கண்ணீரினால் உருகிப்போன ஆதாம் கணவன், சரிம்மா பழத்தை கொடு, நீ சாப்பிட்ட, சரி நானும் சாப்பிட்டுறேன், வாழ்ந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்வோம், செத்தாலும் ரெண்டு பேரும் ஒன்றா சாவோன்னு சொல்லி ஆதாம் மனைவி கொடுத்த பழத்தை சாப்பிட்டிருக்கலாம். இவ்வாறு முதல் மனிதன் ஆதாம் தெரிந்தே கடவுளுக்கு விரோதமாக குற்றம் புரிந்தான். முதல் பெண் ஏவாள் சாத்தானால் வஞ்சிக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டு கடவுளுக்கு விரோதமாக பாவம் புரிந்தாள். ஆனால் முதல் மனிதன் ஆதாம் ஏமாற்றப்படவில்லை. மனைவியை அதிகமாக நேசித்தபடியினால் கடவுளுக்கு விரோதமாக பாவம் செய்தான். இன்றைக்கும் நாம் அநேக வேளைகளில் தெரிந்தே குற்றம் புரிகிறோம். இதை பார்க்க கடவுள் நம்முடைய கண்களை திறப்பாராக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.